வணக்கம். ஒரு சொத்தை நாம் கடனுக்காகத்தான் கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்து கொடுத்தேன் என்று நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக இன்றைக்கு மக்கள் கடன் கொடுப்பவர்கள் கடனுறுதி சீட்டு பத்திரம் அல்லது காசோலை அடிப்படையில் கடன் கொடுப்பவர்கள் ஒரு பக்கம் என்றால், ஈட்டடைமானம் சொத்தின் பேரில் ஈட்டடைமானம் கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்து கடன் கொடுப்பது இன்னொரு பக்கம். எதற்காக ஈட்டடைமானம் கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்கிறார்கள் என்றால், கடன் பெற்றவர்கள் அப்பணத்தை திருப்பி செல்ல செலுத்தவில்லை என்றால் ஈட்டடைமான முறையில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அச்சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வர முடியும் என்பதற்காக ஈடு அடைமானம் செய்கிறார்கள். கிரைய ஒப்பந்தமாக பதிவு செய்துவிட்டு கடன் பெற்றவர்கள் திருப்பி செலுத்தவில்லை என்றால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றம் மூலியமாகவே அந்த சொத்தை கிரயம் பெறுகிறார்கள். அதனால் ஒரு குறைந்த அளவு கடன் பெற்றுவிட்டு அதிக மதிப்புடைய சொத்தை அவர்கள் கிரயமாக பெற்றுக்கொள்வதை என்பது கடன் பெற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதை எதிர்த்து நாம் எவ்வாறு நீதிமன்றத்தில் எதிர்வாதம் செய்து இது இந்த கடன் இந்த கிரைய ஒப்பந்தம் என்பதை கடனுக்காக நடைபெற்றது என்று எவ்வாறு நிரூபிக்க முடியுங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். மதுரை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கு போட்டவங்க ஒரு லேடி, அவங்க பேர் வந்து ஜெயா. அவங்க வந்து அந்த வழக்கில் வந்து வள்ளியம்மாள்ங்கிறவங்களுக்கு எதிராக அந்த வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த வழக்கில் நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு அக்ரிமெண்ட் போட்டேன், அதில் எண்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்தேன். கிரயத்தை பூர்த்தி செய்வதற்கு இருபதாயிரம் ரூபாய் மீதி தொகையை கொடுப்பதற்கு ஒரு வருட கால அவகாசம் போட்டு அந்த ஆவணத்தை உற்பத்தி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஆவணத்தின் அடிப்படையில் வந்து பிரதிவாதிகள் வந்து சொத்தை எனக்கு கொடுக்க மறுக்கிறாங்க, கொடுக்க தயாராக இல்லை. அதனால் அந்த சொத்தை எனக்கு வந்து கிரயம் செய்து கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றத்தை வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்ததால் உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் வராங்க. உயர்நீதிமன்றம் அந்த ஆவணங்களை ஆராயும் போது எம் இருபதாயிரம் தொகைக்காக எதற்காக ஒரு வருடம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அந்த ஒரு வருட காலத்திற்கு அவங்க என்ன காரணம் போட்டிருக்காங்கன்னா, சொத்துல எதுவும் வில்லங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு சொத்துல வில்லங்க இருக்கா தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் தான் ஆகும் ஈஸி போட்டு பார்க்குறதுக்கு. எதற்காக ஒரு வருடம்? ஸோ அப்போ இந்த ஆவணம் வந்து அடிப்படையில் கடனுக்காகத்தான் கிரைய ஒப்பந்தமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று நீதிமன்றம் ஆராய்ந்து அவ்வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. அதுபோல் நமக்கு அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு எதிராக இருந்துச்சு இல்லை அப்படி நமக்காக சாதகமாக இல்லை அப்படின்னா நாம் எவ்வாறு நிரூபிப்பது அப்படி என்றால், நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் வட்டி செலுத்துவதை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலயமா செலுத்தி இவ்வாறு நான் ஆன்லைனில் மாதம் மாதம் வட்டி செலுத்தியிருக்கேங்கிறத நீதிமன்றத்தில் ஒரு ஆதாரமாக காட்டலாம். அல்லது கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு கடன் பத்திரம் எழுதிக்கிட்டு இவ்வாறு நான் எழுதி எனக்கு ஒரு நகல் கொடுத்தா மட்டும்தான் நான் கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்து கொடுப்பேன்னு சொல்லி டிமாண்ட் வச்சு அவ்வாறு ஒரு ஆவணங்களை உருவாக்கி பெற்றுக்கொண்டு அதன் பின்னர் கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்து கொடுக்கலாம். முதல்ல அவங்க நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கறிஞர் அறிவிப்பு தான் அனுப்புவாங்க. அந்த வழக்கறிஞர் அறிவிப்பு நம்ம ஒரு தகுந்த ஒரு அப்ஜெக்ஷனோட கடும் அப்ஜெக்ஷனோட ஒரு பதில் அறிவிப்பை நம்ம அனுப்பணும். அதில் வந்து இந்த கடன் இந்த கிரைய ஒப்பந்தம் என்பதே கடனுக்காக நடைபெற்றதான், மாதம் மாதம் இவ்வளோ வட்டி நான் செலுத்திக்கிட்டு இருக்கேன், அதுக்கான ஆன்லைன் டிரான்சாக்ஷன் என்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு சட்ட அறிவிப்பு அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கடுமையாக மறுத்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும். ஆனால் நீதிமன்றத்தில் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கு எதிராக மூன்றாம் வாய்மொழி சாட்சி மூலியமாக வந்து நிரூபிக்கிறது வந்து எவிடன்ஸ் ஆக்ட் நைன்டி டூவில் வந்து செல்லாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணமாக நம்ம எழுதி கொடுத்துட்டு, இல்லை இது வந்து கிரை கிரைய ஒப்பந்தம் நடக்கலை, கடனுக்காக தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு மூன்றாவது நம்பர் சாட்சியமாக இவர் கூட இருந்தார், இவருக்கு தெரியும்னு சொல்லி நம்ம காட்டினா அது நீதிமன்றம் ஏற்றுக்காது. ஸோ ஒரு ஆவணங்களுக்கு ஆவண சாட்சியத்தை மட்டும்தான் நீதிமன்றம் ஏற்றுக்கும். ஸோ சொன்ன மாதிரி மாதம் மாதம் வட்டி செலுத்துவதை வந்து ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலியமாக செலுத்திக்கிட்டு, அதுக்கு முன்னாடி கிரைய ஒப்பந்தம் நடைபெறுவதற்கு முன்னாடியே ஒரு கடன் பத்திரம் ஒன்றை, பதிவு செய்யப்படாத கடன் பத்திரம் ஒன்றை எழுதிக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுக்கணும். ஏனென்றால் வழிகாட்டி மதிப்பை விட கம்மியான ஒரு குறைந்த தொகையை நம்ம கடன் வாங்கிட்டு, ஒரு குறைந்தது ஒரு மூணு லட்சமாவது இருக்கக்கூடிய சொத்துல நம்ம ஒரு லட்சம் மூணு லட்சம் கடன் வாங்கிட்டு அந்த சொத்து மார்க்கெட் வேலையில் பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கும். அதை நம்ம அவங்களுக்கு வந்து நீதிமன்றம்லாம் கிரயம் செய்து கொடுப்பது என்பது வந்து மிகப்பெரிய நஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தும். ஸோ விழித்திருப்பவனுக்கே சட்டம். சரி, நம்ம ஆதாரங்களை வந்து இல்லை என்றால் நாம் தான் நமக்கு சாதகமான ஆதாரங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் அனைத்தையும் கண்மூடித்தனமாக செய்துவிட்டு நாளை நீதிமன்றம் காப்பாற்றவில்லை என்று நாம் சொல்ல முடியாது. நாம் விழிப்புணர்வு இருந்தால் மட்டுமே நீதிமன்றம் நமக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கும். நன்றி.